மதுரையில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்த சம்பவத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்க கேட்போம். மாரிச்சாமி வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதுரையில போலீஸ் விசாரணைக்கு அண்ணாநகர் போலீசார் ஒரு தினேஷ்குமார் என்ற இளைஞரை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப வந்து அவர் பக்கத்துல இருக்க அந்த வாய்க்கால்ல போலீஸ்ல இருந்து தப்பிச்சு போறோம்னு சொல்லி வாய்க்கால்ல விழுந்து உயிரிழந்துட்டாருன்றது விவகாரம். இந்த விவகாரத்தை வந்து நேத்து தான் நடந்தது. நேத்துல இருந்து அவரோட உறவினர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாரும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி அவர் பாடியை வச்சிருக்க அரசு மருத்துவமனையில மறியல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுல வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவங்க அம்மா சார்பா, அந்த இறந்தவரோட அம்மா முத்துலட்சுமி அப்படின்றவங்க சார்பா ஒரு முறையீடை வச்சாரு. முறையீட்டுல பாடி வந்து இதுல இருக்கு, மார்ச்சூரியில இருக்கு. அது போக இந்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாத்தணும். ஏன்னா போலீசார் தான் அந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. போலீஸ் ஆய்வாளர் புலவர் சீலா மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த எஃப்ஐஆர்லாம் இன்னும் பதிவேற்றம் பண்ணாம இருக்காங்க ஆன்லைன்ல, அதெல்லாம் பதிவேற்றம் பண்ண சொல்லணும். நாங்க கொடுத்த அந்த புகார் மனுக்கு இன்னும் சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல அப்படின்லாம் தகவல் சொல்லி மேல் அந்த ஜட்ஜிட்ட முறையீடு செஞ்சார் தனி நீதிபதிட்ட. அதே மாதிரி இரு நீதிபதிகள் கொண்ட அமர்விட்ட மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார்ன்றவர் இந்த வழக்கு விஷயத்தை வந்து உடனடியாக அவசர வழக்கா விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு முறையீடு செய்யறாரு. இந்த வழக்குகளை மனுவா தாக்கல் செய்யுங்க, இன்னைக்கு பிற்பகல்ல விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதேபடி அவருடைய, அதாவது தினேஷ்குமாருடைய அம்மா முத்துலட்சுமி அவங்க இப்ப மனுவா தாக்கல் செஞ்சுட்டாங்க. அந்த மனுவானது அது போக இந்த இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுலையும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது அனைத்தும் இந்த இன்று மதியம் விசாரணைக்கு வரும்னு மதுரை அமர்வு மதுரை அமர்வுல விசாரணைக்கு வரும்னு தெரியுது.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.